நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் கூட்ட நெரிசலில் பக்தர்களிடம் நகை பறிப்பில் ஈடுபட்டு வந்ததாக மகாராஷ்டிராவைச் சேர்ந்த 6 பேர் கொண்ட கொள்ளை கும்பலை போலீசார் கைது செய்து 87 கிராம் நகை மற்றும் காரை பறிமுதல் செய்தனர். தாலி செயினை இரும்பு கட்டர் மூலம் அறுத்து கொள்ளையடித்ததாக கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த 65 வயது பெண் மற்றும் ஹைதராபாத்தைச் சேர்ந்த மற்றொரு பெண் அளித்த புகாரில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து கொள்ளையர்களை கண்டறிந்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.